ஹலோ கீதா.
ஹலோ, நான் வரட்டுமா?
யாருக்கு மருந்து?
அப்பாவுக்கு. வரட்டுமா?
அப்பாவுக்கு என்ன?
லைட்டா ஃபீவர். நான் வரேன்.
லைட் ஃபீவர் தானே, சரியா போயிடும்.
நான் வரேன்.
கீதா, நான் வந்து அப்பா வந்து
அந்த அம்மா தெரியுமா சில்லறை வாங்காம போயிட்டாங்க.
நல்லா தெரியுமே, என்கிட்ட கொடுத்துருங்க, கொடுத்துறேன்.
இந்தாங்க.
ஆமா, எதுக்கு இந்த மருந்து?
ஹார்ட் டிசீஸ் ஆகுறது.
யாருக்கு?
பிரிஸ்கிரிப்ஷன்ல கீதான்னு போட்டுருந்துச்சு.
கீதாவா? கீதா, என்ன மீதி வாங்காம வந்துட்டேன்? கடைக்காரர் என்கிட்ட கொடுத்தாரு. அப்பா மருந்து சாப்பிட்டு பாரு. எங்க இருக்காரு? உள்ளதானே இருக்காரு. தூங்கி இருப்பாரு. இப்ப எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல.
வாசு கிண்டலா இருக்குல்ல? இந்த மருந்துல எனக்கு தான். எப்ப நிக்கலான்னு காத்துட்டு இருக்கிற இந்த இதயத்தை ஓட வைக்கத்தான்.
கீதா, இது ஏன் என்கிட்ட கூட நீ சொல்லல?
வாசு, எனக்காக யாரும் பரிதாபப்படுறதை நான் விரும்பல. எல்லாரும் என்னால சந்தோஷப்படணும், அதனாலதான் சொல்ல. பாத்தீங்களா, நான் சொன்னபடி எனக்காக நீங்க பரிதாபப்படுறீங்க. இதைத்தான் நான் விரும்பல. ஒரு சின்ன ஹெல்ப்.
சொல்லு கீதா, சொல்லு.
இதை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியமா சொல்ல மாட்டேன் கீதா. யாருக்குமே தெரியாம இந்த வியாதி மறைஞ்சு போகணும். இனிமே அதுதான் என்னோட பிரார்த்தனையா இருக்கும்.
டேய் என்னடாச்சு? டேய் வாசு, என்னாச்சு?
சேகர், கிளர்க்கு பணம் கிடைக்கலன்றாரு. என் வீட்டுல என் தங்கச்சிக்கு நடக்கிற முத சந்தோஷமான விஷயம் தான்டா. கல்யாணம் நடக்குமா சேகர்?
நிச்சயம் நடக்கும்டா. பையனோட அப்பாட்ட பேசி பார்ப்போம்.
ஏ, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
டேய் நீ ஏன்டா கலங்குற? இந்த கல்யாணம் நடக்கும், எல்லா பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன்டா.
வாடா போலாம், வாங்கடா.
அதெல்லாம் முடியாதியா? நேரத்தை கொண்டு பேசிக்கிட்டு வசதி இல்லைன்னா பெரிய இடத்துல கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க? இந்த வரியா நாங்க ஒண்ணு கிள்ளுக்கிற இல்ல, இப்பவே புறப்படுறோம்.
சார், நடந்தது நடந்துருச்சு, நீங்க பெரியவங்க.
பணம் விஷயத்துல பெரிய விஷயம் இருக்குது. பணம் இருந்தா கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா இந்த கல்யாணம் நிச்சயம் நடக்க நடக்காது. போக வெளியே.
Sir please.
யோ, நீங்க எல்லாம் யாரியா? உங்ககிட்ட நியாயம் பேச இங்க வரல, உங்க வேலையை பாருங்க, போகையா வெளியே.
யோ நிறுத்தியா, என்னையா ஓவரா பேசிட்டு இருக்க? எங்களை பத்தி உனக்கு என்னையா தெரியும்? உன் பையனை உதைச்சு தாலி கட்ட வைப்போம்.
வேண்டாண்டா குமார், என் தங்கச்சி ஒரு முருக குடும்பத்துக்கு கொடுக்க நான் தயாரா இல்லை.
ஏ கோவப்படாதீங்க, கல்யாணம் நடக்கணும் சார். கல்யாணங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்றது. தயவு செஞ்சு அதை ஒரு வியாபாரம் ஆக்கிடாதீங்க. கேவலம் காக்கா குருவியெல்லாம் தான் உணவை தானே தேடிக்கிறப்ப மனுஷனால சுயமா வாழ முடியாது.
ஏப்பா நீ நல்லாதான் இருக்க, நல்லாதான் பேசுற, நீயே கல்யாணம் பண்ணிக்க. ஏன் காக்கா குருவி எல்லாம் வாழ போனாலும் வாழ முடியாதா?
வாழத்தான் போறாங்க. இந்த கல்யாணம் நடக்கத்தான் போகுது. சேகர், ஒரு நிமிஷம்.
கீதா, நீ என்ன முடிவெடுத்திருக்கேன்னு தெரியும். இது அர்த்தம் இல்லாது.
இல்ல சேகர், உங்களாலதான் மீனாவுக்கு வாழ்வு கொடுக்க முடியும். வாழ்வு கொடுங்கன்னு உங்களை தான் என்னால உரிமையோட கேட்க முடியும்.
இதே உரிமை என்னோட வாழ்க்கையில கடைசி மட்டும் வரணும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த பயத்தினாலதான் சொல்றேன், நீங்க மீனாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. என்ன என்னால என்னால கடைசி வரைக்கும் உங்களோட வர முடியாது. என்னோட கதை சீக்கிரம் முடிய போற ஒண்ணு.
கீதா, என்ன பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிரு. நான் மீனாவை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக நீ ஏதோ பேசாத.
சேகர், நான் உண்மையை தான் சொல்றேன். நீங்க நினைக்கிறபடி ஆண்டவன் எனக்கு மென்மையான இதயத்தை மட்டும் கொடுக்கல, அதோட சேர்த்து குறையும் கொடுத்திருக்கான். யாராலையும் தீர்க்க முடியாத குறையும் சேர்த்து கொடுத்திருக்கான்.
கீதா, இதை ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லுங்க? இதை ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லுங்க?
சொல்லிருந்தா சொல்லிருந்தா எனக்காக வருத்தப்பட்டிருப்பீங்க. ரெண்டு மூணு டாக்டர் அட்ரஸ் கொடுத்திருப்பீங்க.
எனக்காக யாரும் வருத்தப்படுறதை நான் விரும்பல.
கீதா, என்கிட்ட எப்படி பேசுற?
ஆமா, உங்ககிட்ட தான் பேச முடியும், பேசுவேன். சேகர், இப்ப எனக்கு தேவையில்லை சந்தோஷம் தான். அந்த சந்தோஷம் நீங்க மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் எனக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த நம்பிக்கையை பொய்யாக்கிடாதீங்க.
கீதா, இதுதான் உன்னோட முடிவா இருந்தா எல்லாத்தையும் விட உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு பெருசுன்றதை நிரூபிக்க நான் மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா உனக்காக எதுவுமே செய்ய முடியாத நிலையில வச்சு என்ன நீ கொன்னுட்ட கீதா.
இல்ல சேகர், இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க. இதை விட பெருசா நீங்க எனக்கு ஒண்ணும் செஞ்சிட முடியாது. முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு.
பெரிய ஆள்டா கேப் கிடைச்சுன்னு உட்காந்துட்டான் பாரு.
ம். ஏய், காலையில அறுபதாம் கல்யாணம் தான் நடக்கணும் கிண்டல் பண்ணல, பய பயந்துட்டான் போல இருக்கு.
என்னாலதான் நான் சேகர் இந்த முடிவுக்கு வந்திருக்கான். அறுபது வயசுக்கு மேல என்ன செய்ய முடியும்னு கேட்டேன்ல, யோசிச்சிருக்கான், முடிவு எடுத்துட்டான்.
மாப்பிள கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க, என்ன ரொம்ப வெக்கப்படுறீங்க?
என்ன வாசு, சொந்தக்கார ஆயிட்டீங்க? என்னமோ எங்களெல்லாம் மறக்காம இருந்தா சரி.
நாத்தனாருங்க காமாட்சி விளக்கு சுத்தி வரலாமே.
இப்ப நான் உனக்கு தட்சணை கொடுக்கணுமா? ஆனா நான் எதுன்னு கொடுப்பேன்?